சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். யோசுவாவின் நீண்ட நாள் என்பதை குறித்த வேதாகம விளக்கத்திற்கு ஏதோ ஒரு அடிப்படை காரணம் இருந்தது. பாலஸ்தீனா தேசத்திற்கு மிகவும் வழக்கத்திற்கு மாறான நிகழ்வாக அன்றைய பகற்பொழுது இருண்டதாக இருந்தது என்றும் சூரியன் பிரகாசிக்கவே இல்லை என்றும் எபிரேயு பாஷையிலுள்ள வசனப்பகுதி கற்பிப்பதாக சில வேத மாணவர் கூறுகிறார்கள். யோசுவாவின் எதிரிகள் சூரியனை வணங்குபவர்களாய் இருந்தனர். எனவே அன்றைய தினம் பகலில் காணப்பட்ட இருளானது தங்களது சூரிய கடவுள் கிரகணம் அடைந்துள்ளார் என்ற எச்சரிக்கையை முன்னறிவித்ததாக நினைத்தனர். இந்த சம்பவத்தில் அந்த நாளின் பகல் வேளையானது வெளிச்சமாக இருப்பதற்கு பதிலாக இருளாக இருந்ததாகவும், உண்மையில் சூரியன் மற்றும் சந்திரனின் மங்கலான தோற்றம் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருந்ததாகவும், இதை பயன்படுத்தி யோசுவா எதிரிகளை கலங்க பண்ணி சூரியனே சந்திரனே தரித்து நில்லுங்கள் என்று கட்டளையிட்டதாகவும் கூறப்படுகிற இந்த விளக்கத்தோடு பெரிய கல் மழையினால் செத்தவர்கள் அதிகமாய் இருந்தார்கள் என்கிற காரியமானது ஒத்துப்போவதாகவே இருக்கிறது. யோசுவா பத்து பதினொன்று முதல் பதினான்கு. இதற்கு சமமாக நியாயமான மற்றொரு விளக்கமும் இருக்கிறது. இதன்படி பகலில் சூரியன் தென்பட்டது என்றும், ஆனால் சாயங்காலத்தின் இறுதி பகுதியில் சந்திரன் தோன்றும் வரையில் அடர்ந்த மேகங்கள் சூரியனின் கதிர்களை வழக்கத்திற்கு மாறாக திசைமாறச் செய்தபடியால் இடைவிடாமல் எப்போதும் வெளிச்சம் இருந்திருக்கும் என்றும் அந்த விளக்கம் கருதுகிறது. இரண்டு விளக்கங்களும் திருப்திகரமாக உள்ளன. எனவே இந்த வேதாகம சம்பவத்தை குறித்த எந்த தடுமாற்றமும் முற்றிலும் தேவையில்லாததாக இருக்கும். ஒரு சேனையின் மீது கிதியோனின் சிறிய படை வெற்றி அடைந்தது என்பது கிறிஸ்துவும் அவருடைய பின்னடியார்களும் பாவ சேனைகளின் மீது பெறப்போகும் இறுதி வெற்றியை நிழலாக காண்பிக்கின்றது. உடைந்த பானைகள் சுயத்தை பழி செலுத்தி வெளிச்சத்தை பிரகாசிக்கச் செய்வதையும், எக்காளங்கள் சுவிசேஷ செய்தியையும், பட்டயம் தேவ வார்த்தையையும் குறிக்கிறது. கிதியோனும் அவருடன் சென்ற ஒவ்வொருவரும் பார்வைக்கு ராஜகுமாரனை போலிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவும் அவருடைய பின்னடியார்களும் குணலட்சணத்தில் தேவனை போன்று இருக்கிறார்கள். நியாயாதிபதிகள் ஏழு பதினாறு முதல் இருபத்தி ஐந்து, எட்டு பதினெட்டு.
யெப்தாவின் மகள் தனது தந்தையின் பொருத்தனையை நிறைவேற்றுவதற்காக பலியிடப்படவில்லை. மாறாக உண்மையில் அவள் நிரந்தரமாக கன்னியாகவே இருப்பது எனும் பொருத்தனையை எடுத்துக்கொண்டாள். அவளுடைய கன்னி தோழிகளுடன் கொஞ்ச காலம் செலவழித்த பிற்பாடு அடையாளமாக உலக வாழ்க்கைக்கு செத்தவள் போல் திருமணம் ஆகாமல் வாழ்ந்தாள். வேதாகமத்தை சரியாக புரிந்து கொள்ளும்போது இது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்கிறது. நியாயாதிபதிகள் பதினொன்று முப்பது முதல் நாற்பது முடிய. கிதியோனின் சேனைகள் மீதியானியரை மேற்கொண்டதும் தனது மகளை என்றென்றைக்குமான கன்னித்தன்மையுடன் யெப்தா தேவனுக்கென்று அர்ப்பணித்ததும் நியாயாதிபதிகளின் காலத்திற்குரியவைகள். இதில் முதலாம் நியாயாதிபதியாக யோசுவா காணப்பட்டார். அப்போஸ்தலர் பதிமூன்று பத்தொன்பது இருபது. ஆமென்.